வணக்கம் மகளே. சென்னை அருகே மாடப்பாக்கத்தில் தான் இப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. மாடப்பாக்கத்தில் மக்கள் நடமாட்டம் எப்போதுமே அதிகரித்து காணப்படும் பகுதி தான் பாலாஜி நகர். அந்த பாலாஜி நகர் இருக்கக்கூடிய மெயின் ரோட்டின் ஓரமாக இருக்கக்கூடிய ஒரு குப்பை தொட்டிலிருந்து தான் நேற்று காலை ஒரு பச்சிளம் குழந்தை ஒன்று அழுவது போல சத்தம் கேட்டிருக்கு. இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த பகுதி மக்கள் குப்பை தொட்டியில் பார்த்தபோது வர்ணிக்க முடியாத சோகம் ஏற்பட்டுள்ளது. அதாவது உடலில் இரத்த கரையுடன் தொப்புள் கொடி கூட அறுக்கப்படாமல் பச்சிளம் குழந்தை ஒன்று அழுது கொண்டிருந்தது. மேலும் அந்த சிறு குழந்தையின் உடல் முழுவதுமே எறும்புகளும் கடித்து கொண்டிருந்ததால் வலி தாங்க முடியாமல் அந்த பச்சிளம் குழந்தை கதறி துடித்திருக்கிறது. இதையடுத்து அந்த பகுதி மக்கள் உடனடியாக குரோம்பேட்டை போலீசாருக்கு குழந்தை கிடப்பதாக தகவல் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் அழுது துடித்து கொண்டிருந்த அந்த குழந்தையை உடனடியாக மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். தற்போது அந்த குழந்தைக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குழந்தையின் உடல்நலம் தற்போது சீராக இருக்கும் நிலையில் குழந்தையை குப்பை தொட்டியில் வீசி சென்ற கல் நெஞ்சம் கொண்ட அந்த தாய் யார் என்பது குறித்து போலீசார் தங்களுடைய துரிதமான விசாரணையில் இறங்கினார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை எல்லாம் போலீசார் கைப்பற்றி அதில் ஆய்வு செய்தனர். அப்போதுதான் அந்த இளம் பெண்ணின் அடையாளம் போலீசாருக்கு தெரிய வந்தது. பெற்ற குழந்தையை தொப்புள் கொடி கூட அறுக்கப்படாமல் குப்பை தொட்டியில் வீசி சென்றது அதே பகுதியில் வசித்து வரும் சுமார் 20 வயது மதிக்கத்தக்க கல்லூரி மாணவி என்பது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. குழந்தை கிடைத்த நேரத்திலிருந்து சுமார் 6 மணி நேரத்திற்கு முன்னதாக தான் அந்த பெண் தன்னுடைய குழந்தையை கட்டை பையில் எடுத்து வந்து அந்த குப்பை கிடங்கில் குழந்தையை போட்டு இருக்கிறார். தற்போது அவர் சென்னையின் பிரபலமான தனியார் கல்லூரியில் ஒன்றில் பிடெக் 3ஆம் ஆண்டு படித்து வருவதும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து அந்த மாணவி குறித்து விசாரணை நடத்திய நிலையில் அந்த மாணவிக்கு அவரது தாயார் தான் வீட்டில் வைத்து பிரசவமும் பார்த்திருக்கிறார். தற்போது அந்த மாணவியை போலீசார் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வருகிறார்கள். மேலும் குழந்தைக்கும் குழந்தைகள் நல மருத்துவமனையில் தீவிரமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முறையற்ற உறவு காரணமாக அந்த பெண் கர்ப்பம் தரித்ததும் வெளியே தெரிந்தால் அவமானம் என கருதிய தாயே அவருக்கு வீட்டிலேயே பிரசவம் பார்த்து பேர குழந்தையை குப்பை தொட்டியில் வீசிவிட்டு வருமாறு அனுப்பியதும் தெரிய வந்திருக்கிறது. குழந்தையை குப்பை தொட்டியில் வீசி சென்ற பெண் பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரியின் மகள் என்பதும், அவர் தற்போது தாம்பரம் அருகே உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு பிடெக் படித்து வருவதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனால் இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கல்லூரி மாணவியை கர்ப்பமாக்கியது யார் என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து இது தொடர்பாகவும் அந்த பெண்ணின் தாயாரிடமும் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள். தொப்புள் கொடியுடன் பெண் குழந்தை குப்பையில் வீசப்பட்ட சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.